والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் சலவாத்தும் இறுதி தூதர் எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்வியல் அடிநடைகளாய் எடுத்து பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த யுக முடிவு நாள் வரும் வரைக்கும் அன்னாரின் அடிச்சுவட்டிலேயே வாழ்ந்து மடிகின்ற எல்லா உறவுகள் மீதிலும் அல்லாஹ்வினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் மலரட்டும் என்கிற ஒரு இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்ல அடியார்களே, அல்லாஹினுடைய மாளிகையில் கடமையாக்கப்பட்ட இஷாவினுடைய தொழுகையை தொழுதவர்களாக நாம் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய எண்ணத்தை அல்லாஹு தாலா பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு சம்பூர்ணமான கூலியை வழங்கருள்வானாக என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டவனாய், இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகள் ஒவ்வொன்றுமே தன்னோடு உள்ள பிற ஜீவராசிகளோடு ஏதோ ஒரு அடிப்படையில் கருணையோடும் பாசத்தோடும் நடப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொல்லி சொன்னால், ஒரு 4-3 மாட்டை ஒண்டா அப்படியே கட்டி வச்சுட்டு அந்த கட்டப்பட்ட மாட்டுக்குள்ள ஒரு மாட்டை எடுத்து ஏனைய மாடுகள் பார்க்கத்தக்க நிலையில் அந்த மாட்டை அறுத்தால் கட்டப்பட்டுள்ள மாடு விரலுகிறது, அந்த கண்களில் இருந்து தண்ணீர் வடிகிறது நாங்க பார்க்கிறோம். நாமெல்லாம் வீட்டுல இந்த பறவைகள், கோழியோ புறாவோ ஏதாவது என்ன செஞ்சிருப்போம், வளர்க்குறவங்க இருப்பாங்க. ஒரு புதுசா ஏதாவது ஒரு கோழியோ அல்லது ஒரு சேவலையோ அல்லது போட்டையோ கொண்டு வந்து வளமையாக இருக்கக்கூடிய அந்த கோழி கூட்டுக்குறதுக்கு அப்புறம் என்ன செய்யும்? கொத்தும், பாஞ்சி சண்டை பிடிக்கும், அப்படித்தானே? இதுவே அந்த கோழி கூட்டுக்குள்ள இருக்கிற அந்த கோழியை பிடிச்சி அறுக்கிறதுக்கு நம்மள தண்ணியை பறக்குவாங்களே, பறக்கினா மற்ற சேவல் நம்மளை திரட்டி வருது கொத்துறதுக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாட பாக்குறோம். அப்ப ஜீவராசிகள் இந்த இயற்கையாகவே உருவாக்கப்பட்டுள்ள அந்த படைப்புகள் தனக்குள்ள உள்ள மற்ற படைப்புகள் மீது ஒரு அக்கறையோடும் ஆர்வத்தோடும் தான் நடந்து கொள்கிறது. ஆனால் அல்லாஹ் தனது கையினால் படைத்த, அல்லாஹ் அவனுடைய கைகளினால் படைத்தேன் என்று சொல்லுகிற இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சதோட மட்டும் நிறுத்த இல்லை. அல்லாஹு தஆலா ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு முன்னாடி வானவர்களை சுஜூது செய்யும்படி அல்லாஹு தஆலா கட்டளையிட்டான். சுஜூது செய்யணும் என்றால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நாம சுஜூது செய்யலாம். சுஜூத் என்று சொல்லக்கூடிய அந்த கடமை அல்லாஹ்வுக்கு மாத்திரம் பிரத்யேகமானது. நம்மளாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சுஜூதை அல்லாஹு தஆலா இந்த மனிதன் என்கிற இந்த ஆதமுக்கு சுஜூது செய்யும்படி அல்லாஹு தஆலா கட்டளையிட்டார். வானவர்களுக்குள்ளேயே அல்லாஹு தஆலா மனிதனை கண்ணியப்படுத்தினார். ஆதம் நபியை மட்டுமா கண்ணியப்படுத்தினார்? உலகது கர்ரம்னா பனி ஆதம், இந்த ஒட்டுமொத்த ஆதமினுடைய சந்ததியினர்களையும் நாங்கள் கண்ணியப்படுத்தினோம், சங்கைப்படுத்தினோம். அல்லாஹ் சொல்றேன். இப்படி சங்கைப்படுத்தப்பட்ட மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே சமூக அக்கறையோடு நடந்து கொள்கிறானா? பரஸ்பர உறவோடு அவன் செயற்படுகிறானா? பிற மனிதன் கஷ்டப்படுகிறது அவனுக்கு வருத்தத்தை உண்டு பண்ணுகிறதா என்று கேட்டால் இன்னைக்கு ஒரு பெரியவே ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்விக்குரிய தூக்கி போடுவோம். அல்லாஹுடைய தூதர் இந்த மார்க்கத்தை அடையாளப்படுத்திய விதம் கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் ரொம்ப அழகாக தெரிய வேண்டியிருக்கு. என்ன விதம்? அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அத்தீனும் நசீஹா. இந்த மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது அப்படின்னு சொல்லுவாங்க அல்லாஹுடைய தூதர். பிறர் நலம் நாடுவது இந்த இஸ்லாம். இஸ்லாம் என்ன? பிறர் நலம் நாடுவது. வெறுமன தொழுகையோட, ஜக்காத்தோட, அல்லது ரமலான்ல மாதத்துல நோன்பு பிடிக்கிறதோட, அல்லது நாலு பேருக்கு தர்மம் செய்யறதோட நிப்பாற்ற மார்க்கம் அல்ல. பிறர் நலம் நாடுவது. இந்த பண்பு ஈமானை சுமந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அத்தியாவசியமான ஒரு பண்பு. அதனால அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, உங்களில் சிறந்தவர் அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களுக்கு பிரயோசனமாக நடப்பவர். எங்களை எத்தனை பேர் கண்ணியத்துக்குரியவர்களே, பிற மனிதனுக்கு சமூக அக்கறையோடு நாங்க பிரயோசனமாக நடக்கிறவர்கள் நம்மள எத்தனை பேருக்கு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம். இந்த ஹதீஸ் எல்லோருக்குமே தெரிஞ்ச ஹதீஸ். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன். இந்த துண்டு மட்டும் நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். பின்னால ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை சேர்த்து நாங்க பார்க்கிற நேரம் தான் இதனுடைய அர்த்தம் தெளிவா புரியும். பாருங்க, சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர், லா யத்லிமுஹு வலா யுஸ்லிமுஹு. அவன் அநியாயம் செய்யவும் மாட்டான், பிறர் அநீதத்தில் சென்று விடுகிற விதத்தில் கைவிடவும் மாட்டான். யார் போயிட்டு அவன் அநியாயம் செய்யறது மட்டுமில்லை, இன்னொருவன் அநியாயத்தின் பக்கம் சென்று விடுகிற விதத்தில் அவனை கைவிடவும் மாட்டான். சொல்லிட்டு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர், உங்களில் ஒருவர் இன்னொருவரை புறக்கணிச்சு நடக்காதீங்க, இன்னொருவருக்கு மேல நீங்க பொறாமை கொள்ளாதீங்க, பேராசைப்படாதீங்க.
இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அடியார்களாக சகோதரர்களாக நீங்கள் இருவுங்கள். எல்லா சமூகத்திலையும் ஏதோ ஒரு அடிப்படையில பிரச்சனை இருக்குதான். அது நீங்க இந்து சமயத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, அல்லது கத்தோலிக்க சமயத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, இந்த உலகத்துல வாழக்கூடிய எந்த சமயத்தை எடுத்தாலும், பௌத்தர்களாக எடுத்தாலும் எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு சமூக அக்கறை என்ற பேரில் கொஞ்சம் பேஸ்புக் போராளிகள் இருக்கிறாங்க. அல்லாஹ் அருள் செய்த ஒரு சிலரை தவிர அதை சொல்லிப்பதான் சொல்லணும். எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் சமூக அக்கறையா, அந்த அக்கறையை கொஞ்சம் பாருங்க. ஒருவன் ஏதாவது ஒரு கொலை செஞ்சுட்டான்னு சொன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியா பயன்படுத்துறவங்க எல்லாரும் இருப்பீங்க, சமூக வலைதளம் பயன்படுத்துறவங்க கூடையா ஒரு இடத்துல அவன் அப்படி போய்த்தானாம், இப்படி போய்த்தானாம், களவெடுத்துட்டானாம், அல்லது இந்த பெண்ணோட தொடர்பாம் என்று வீடியோ வெளியாகிறது எந்த சமூகத்திலிருந்து வருது? எங்க இருந்து வருது? கூடையா முஸ்லிம் சமூகத்திலிருந்து வருது. இந்த இஸ்லாமிய சமூகத்தையே கொச்சைப்படுத்துகிற ஒரு கூட்டம் என்றால் நம்ம முஸ்லீம்கள், வேற யாரும் இல்லை. அவசியம் பேசியாகணும்ன்றதுக்காக சொல்றேன். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஈமானோட டச் பண்ணி பேசுறாங்க, தொடர்புபடுத்தி பேசுறாங்க. எப்படி சொல்றாங்க? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு விரும்புவதை பிற சகோதரனுக்கு விரும்புகிற வரைக்கும் நீ ஈமான் கொள்ள மாட்டாய். இன்னொரு சகோதரனுக்கு நீ விரும்பாத வரைக்கும் ஈமான் கொள்ள மாட்டாய். ஈமானோட தொடர்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் ஈமான் கொள்ளணும் என்றால் என்ன செய்யணுமா? இன்னொரு சகோதரன் தனக்கு விரும்புவதை இன்னொரு சகோதரனுக்கு விரும்பணும். மனிதன் தானே. இந்த விபச்சாரம் என்கிற பெரிய ஒரு குத்தத்தை செஞ்சான்னு வைங்களேன், பெரிய குத்தம். நாங்க யாருமே சின்ன பாவமாக பார்க்க மாட்டோம், பெரிய பாவம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாவத்தை செஞ்ச ஒரு மனுஷன், இவரும் இப்ப ஏதோ ஒரு அடிப்படையில ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தொடர்பாயிட்டாங்க, குடிக்கிட்டாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? சமூக வலைதளத்துல எடுத்து அதை போட்டோவா போட்டு அதை வீடியோ எடுத்து ஆனா அப்படியெல்லாம் கேவலப்படுத்தி பேசிட்டான். அல்லாஹ் நினைச்சா அவன் தௌபா செய்யறதுக்கு முன்னாடி அல்லாஹ் மன்னிக்கலாம், மன்னிக்கலாமா இல்லையா? இப்ப நாம அவுலியாக்கள் என்று சொல்றோம். அவுலியாக்கள் என்ன செய்யறோம்? கபூர்ல செய்யக்கூடிய நிறைய பேர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியா நம்ம சொல்றோம். நிறைய பேர் ஆக்களை ஏன் சொல்றக்கூடியவர்கள். அவுலியாக்களுக்கெல்லாம் தலையே சிறந்த அவுலியா என்றால் இந்த உலகமே அங்கீகரிக்கிற அவுலியா யாரு? அல்லாஹுடைய தூதர். அவர்கிட்ட வளர்ந்த சஹாபாக்கள் ஓடி வாரார், அல்லாஹுடைய தூதரை நான் விபச்சாரம் செய்து விட்டேன், இன்னி ஜனை அது ஜனைத்து ஃபத்தஹீர்னி, என்னை தூய்மைப்படுத்துங்கன்னு வந்து நிற்கிறார். அது என்ன சொல்லு அந்த ஹதீஸ்? இந்த உலகத்துல மனிதனாக பிறந்தவன் ஏதோ ஒரு அடிப்படையில் தவறு செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கு என்கிறத காட்டுது. அப்படித்தானே?
தஈஃபா, மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டவன். அவன் பலகீனம் ஏதோ ஒரு அடிப்படையில வெளிப்படும், ஏதோ ஒரு அடிப்படையில். இப்படிப்பட்ட நிலைமையில மனுஷன் யோசிச்சு பாருங்க, இந்த சந்தர்ப்பத்தில அவனுடைய பலகீனம் வெளிப்படுற சந்தர்ப்பத்தில் அவன் பாவம் செஞ்சிருவான். பாவம் செஞ்சதுக்கு பின்னாடி அவன் தௌபா கேட்கலாம், ஓடி வார அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல. சஹாபாக்கள் இப்படியான ஒரு தவறை செஞ்சுட்டாங்க என்று சொல்லி சொன்னால், சஹாபாக்கள் ஒருத்தர் இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், இது பேஸ்புக் போராளிகள் என்று சமூக வலைதளங்கள்ல போராளிகள் என்று செயற்படக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். எங்கட வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த வேலை நடந்துட்டு அப்படின்னு சொன்னால், அதாவது சொல்ல வர விஷயம் என்னன்னா, நம்மட வீட்டிலேயே இந்த தவறு ஒன்று வந்துச்சு, வராது இருக்குதா? உருவாகலாம். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அசிங்கப்படுத்தி இப்படி அப்படி எப்படி என்று போறதுக்கு ஏழுமான்னு கேட்டா நீ மனசு வராது. ஏ சொந்த புள்ளையா போயிட்டு, சொந்த ராத்தாவா போயிட்டு எப்படி போறது? இப்ப இதே நிலைமை மற்றவர்களுடைய விடயத்தில் நாடாமைக்கு காரணம் என்ன? பேஸ்புக்ல நிறைய பேர் ஆட்கள் என்ன செய்யறதுன்னா, வந்துச்சுன்னா பாக்குறதுல வேகமா தியாகம் பண்ற தியாகம் இங்க பாத்தீங்களா, இந்த ரெண்டு பிள்ளைகள் ஹோட்டல்ல நின்று என்ன செய்யுது, ஒரு ஓரத்துல நின்று அல்ல ஒரு மூலையில நின்று ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ஒரு சிகரெட் பத்தி இருந்துச்சு, வீடியோ எடுத்தாச்சு, தூக்கி போட்டாச்சு பேஸ்புக்ல. இந்த இவர்களுடைய தாய்மார்களுக்கு சென்று பெற்றோர்களுக்கு சென்று சேருகிற வரைக்கும் ஷேர் செய்யுங்கள். மூச்சு பிடிச்சி ஷேர் பண்றான். அங்க இருந்துட்டு ஒரு பயான் ப்ரோக்ராம போட்டு பாருங்களேன், எத்தனை ஜியா வருதுன்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இப்படிப்பட்ட நிலைமையில நாம் இதை சிந்திக்க இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் தனி மனிதனாக இருந்தாலும் ஒரு ரெஸ்பெக்டை கொடுக்குது. நீ தவறு செய்தாலும் வெளிப்படையாக சொல்லாத ஆக்களுக்கு, நான் இப்படி பாவம் செஞ்சிட்டேன்னு சொல்லாத. குல்லு உம்மத்தின் முஆஃபா இல்லல் முஜாஹிரீன், ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தை. இந்த சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மன்னிப்பளிக்கப்படுபவர்கள், ஆனால் பாவத்தை வெளிப்படையாக செய்பவர்களை தவிர. வெளிப்படையா செய்யறது என்ன? ஒருவன் தவறு செஞ்சிருப்பான், அந்த தவறை வந்து மக்களிடத்தில் நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் சொல்றதை வந்து அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான், அவருக்கு மன்னிப்பளிக்கப்படாது என்று அல்லாஹ் சொல்றான். தண்ட மானத்தையே தான் செஞ்ச தவறையே இன்னொருவருக்கு முன்னால பகிரங்கப்படுத்துவதை அல்லாஹுடைய மார்க்கம் இந்த அளவுக்கு வன்மையாக கண்டிக்கிற நேரம், இன்னொருவனுடைய மானத்தில சர்வசாதாரணமாக வைத்து சமூக அக்கறை எங்கிருந்து வந்துச்சு? உண்மையில சமூக அக்கறை கொண்டவன் என்ன செய்யணும்? சமூகத்தில் அக்கறை கொண்டவன் என்ன செய்யணும்? அவங்க ஆரம்பி பார்த்து அவங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த பிள்ளைகள் செஞ்சிட்டாங்களா, தவறு செஞ்சிட்டாங்களா, அல்லது அப்படி செஞ்சிட்டாங்களா, இப்படி செஞ்சிட்டாங்களா, அதை பார்த்து அவங்க பெற்றோரிடத்துல தெரியப்படுத்தி அதை தூய்மைப்படுத்த பார்க்கணும். இது சமூக அக்கறை.
சமூக அக்கறை எந்த அளவுக்கு பொங்கி வடியுதுன்னு சொல்லி சொன்னால் அவங்கள போட்டு கேவலப்படுத்தி நான் உண்மையா பாருங்க எந்த அளவுக்கு பாவம்னா, இந்த சில்லறை கடையில போய் நின்று ரெண்டு பேரும் என்னதான் ஒரு சாமான களவெடுத்துருவாங்க. களவெடுக்கிறது சின்ன பாவம் இல்லை, பெரிய பாவம் தான், ஏற்றுக்கொள்றோம், பொலன்னு சொல்லல. அவன் எடுத்த சாமானுக்கு அந்த பொருளுக்கு உண்டான விலை மிஞ்சி போனா ஒரு 500 ரூபாய்க்குள்ள இருக்குமென்னு வைங்க. அந்த பொருளை எடுத்துட்டாங்கிறதுக்காக வேண்டி அவனை போட்டு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து சமூக அக்கறை அக்கறை பொங்குது பாருங்க, எடுத்து அப்படி போட்டு நார் அடிச்சு விட்டுருவான், நார் அடிச்சு விட்டுருவான். களவெடுத்தா கையை வெட்ட சொல்ற மார்க்கம் தான் இஸ்லாம், நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனால் அவன் பசிக்கு களவெடுத்தான் என்றால் என்ன செஞ்சிடாது, கையை வெட்டிடாதேங்கிற மார்க்கம் இஸ்லாம். அதை மறந்துட்டோம், அந்த உணர்வை நாங்கள் மறந்து விட்டோம். நாம சமூக அக்கறையோட செயல்பட்டு இருக்கிறோம். இன்னும் சில சமூக ஊடகங்கள் இருக்குது, கண்டிப்பாக சொல்லி ஆகணும், அதுக்காக சொல்றேன். என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நான் அண்மையில ஒரு சில விஷயங்களை பார்த்ததால சொல்றேன், நான் யாரையும் குத்தி பேசணும்ன்றதால சொல்லல, அதுக்காக சொல்றேன். இந்த ரத்தம் தேவை, இரத்த தானத்துல எனக்கு இந்த பி பாசிட்டிவ் ரத்தம் தேவை அப்படின்ட்டு ஒரு ஆள் ஃபேஸ்புக்ல தூக்கி போடுவார். ரொம்ப அரிதான ரத்தம்னு சொல்லக்கூட ஓ பாசிட்டிவ் அப்படித்தானே, ஓ பாசிட்டிவ் ஓ my அந்த அப்படி வாரது மைனஸோ பிளஸோ கொஞ்சம் குறைவு தட்டுப்பாடு. அப்ப என்ன செய்வான், தூக்கி ஃபேஸ்புக்ல தூக்கி போடுவான், உனக்கு இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய நியூஸ் ரிப்போர்ட்டர்கள் இன்றைக்கு சமூகத்துல நிறைய நிறைய செய்திகளை பரப்பக்கூடியவர்கள் நாடு வட்ட தூக்கி போட்டா என்ன கிடைக்கும், கொஞ்சம் வேகமா சத்தம் இல்லைன்னா கிடைக்கும், கொஞ்சம் வாய்ப்புல தூக்கி போற அல்ல நாட்டம் கிடைக்கும். இந்த போஸ்டர் போட்டா இந்த ரத்தம் கிடைச்சிட்டா என்ன செய்யணும், அடுத்த வாரம் அந்த போஸ்டுக்கு மேல போட்டு இந்த ரத்தம் கிடைச்சிட்டு. உண்மையிலே சமூகத்துக்காக போராடுற ஒரு கூட்டமாக இருந்தால் அடுத்த கட்டம் என்ன போடணும், ரத்தம் கிடைச்சிட்டு அந்த போஸ்டர் தூக்கணும். மெயினா போட்ட எட்மின் போஸ்டர் தூக்கினால் எத்தனை வருஷம் மழை வந்துடும். இதான் சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய முறைமை. அப்ப இந்த போஸ்டர் எடுக்கல, ஏன் இந்த போஸ்டரை ரீச் ஆகிடுச்சான், அவன் பேஜ் ரீச் ஆகுது, ஃபாலோவர்ஸ் கூடுறாங்க, பாக்குறவங்களுடைய வருகை கூடுது, போடு. தெளிவா தெரியுது ரத்தம் கிடைச்சிட்டு தெரியுது. இன்னும் சிலர் பாக்குறவங்க இந்த போஸ்ட் நாம சில நேரம் பார்ப்போம், என்னடா இது இப்ப இந்த ஆள் இப்படி இருக்கிறான்னு பார்த்தா அங்க போய் பார்த்தா 2023ஆம் ஆண்டு போஸ்ட் அடிக்கணும், 2025 வைக்கிறோம் போட்டு. சமூக அக்கறை எங்க சேர்க்கிற கண்ணியத்துக்குரிய இந்த அக்கறையை பாருங்க. சமூகத்தில் நிறைய சாரார் இந்த சமூக அக்கறையை இழந்து செயற்படுகிற ஒரு சூழ்நிலையை நாங்க பார்க்கிறோம்.
ரோட்ல வருவார், ஒரு ஆகப்பெரிய ஆக்சிடென்ட், ரத்தம் ஓடும், அப்படியே வட்டிங்கி கிடக்கும், கை வரையா கால் வரையா கிடக்கும். 6 பெஸ்டுக்கு வீடியோ எடுத்து போறேங்கிறது இன்றைக்கு போராட்டம். சர்வ சாதாரணமா உனக்கும் அந்த யூடியூப் சேனல்ல இருந்து அல்லது பேஸ்புக்ல இருந்து அல்லது ஏதாவது ஒரு சமூக வலைதளத்திலிருந்து உனக்கு காசு வருகிறது என்றதுக்காக வேண்டி உயிரையும் துச்சமாக மதிக்கிற ஒரு சமூகம் இந்த பூமியில உருவாக்கின்றா எந்த இடத்துல நாங்க நிக்கிறோம்? அத்தீனும் நசீஹா, மார்க்கம் என்பதை பிறருக்கு நலவு நாடுவது என்றால் அந்த நலவின் பகுதியில் ஒரு பகுதியும் இல்லையே. அல்லாஹ் அருள் செய்த ஒரு சிலரை தவிர நாங்கள் எல்லாரையும் பேசல, எல்லா மீடியாக்களையும் நாங்கள் கேவலப்படுத்தணும் பண்றதுக்காக வந்து நாம் எடுத்து நின்று பேசல. சமூக அக்கறையை புரிஞ்சு கொள்ளணும் என்றதுக்காக சொல்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எங்கட போனிலையும் பார்த்துட்டு போகக்குள்ள 4-3 விஷயங்கள் வரும். அதை பார்த்துட்டு கீழுக்கு கமெண்ட் பண்றது அல்லாஹ்வுக்காண்டி வேண்டாம். அவன் தௌபா செய்து மாறலாம், திருந்தலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையில் மாறி போகலாம். சமூக அக்கறை உண்மையிலேயே இருந்தால் அது சரியான முறையில் சுமூகமாக நடக்க என்ன செய்யணும், அந்த வழியை தேடுவோமே. இன்னொரு வழி, இப்படியெல்லாம் இந்த வழியிலெல்லாம் மார்க்கம் அனுமதிக்கிற ஒரு வழி கிடையாது. அல்லாஹுடைய மார்க்கம் பேசுகிற இந்த வழி கிடையாது. இந்த வழி நான் விரும்புறதை இன்னொரு சகோதரனுக்கு விரும்புற வரைக்கும் நான் ஈமான் கொள்ள மாட்டேன் என்று ஈமானோட கனெக்ட் பண்ணி அல்லாஹுடைய தூதர் பேசுகிற ஒரு மிக முக்கியமான விஷயம் நாங்க மறந்துட்டோம். எனவே அன்புள்ள உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உண்மையில சமூக அக்கறை உள்ள மனிதர், சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சு கொள்றேன். இன்னைக்கு நம்மளோட கடைகள்ல எங்களை புள்ள என்ன செய்யக்கூடாது, சிகரெட்டு பத்தப்படாது, இந்த தூள் பாவிக்கப்படா எல்லாம் சொல்றோம். இப்ப நம்மளோட ஊர்ல இருக்கக்கூடிய நிறைய சில்லறை கடை இருக்குது. இந்த சில்லறை கடையில சிகரெட் விற்கிறான், பீடி விற்கிறான், போதை வஸ்துக்கள் விற்கிறான் என்று சொல்லி நமக்கு தெரிஞ்சா உண்மையில சமூக அக்கறை உள்ள ஒரு மனுஷன் என்ன செய்வான் தெரியுமா? அந்த கடையில எந்த பொருளையும் வாங்கக்கூடாது, அவாய்ட் பண்ணணும். நாம 10 பேர் அந்த கடைக்கு போறல என்றால் அவன் ஆட்டோமேட்டிக்கா தூக்கி சாமானை போட்டுருவான், வேணாம். எவனோ ஒருவன் அந்த அந்த எந்த ஒருவன் யாரோ ஒரு ஆள் யாரு பெற்ற ஒரு பிள்ளையோட வாங்கி குடிக்கிறான். இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு எங்க போனா சிகரெட் வாங்கலாம், எங்க போனா பீடி வாங்கலாம், எங்க போனா இந்த தூள் வாங்கலாம், இந்த அவனுக்கு தெரியுது. சமூக அக்கறையோட செயற்பட நிறைய பேருக்கு தெரியல. எதுக்கு தேவையோ அதை மறந்துட்டோம், எது தேவையில்லையோ அதை தூக்கி பிடிச்சிட்டோம். அதான் சுருக்கம். அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த செய்திகளை நாங்கள் தெளிவாக எங்களுடைய உள்ளத்துல எடுத்து பார்க்கணும், நம்மளை வச்சு பார்க்கணும். எனவே நான் பேசுகிற விடயம் நம்முடைய சமூகத்துல நடக்குகிற ஒரு விடயம் என்பதனால தான் இந்த அளவுக்கு டீப்பா பேச வேண்டியிருக்குது. யாரையும் தாக்கியோ நோவினைப்படுத்தியோ கஷ்டப்படுத்தியோ அல்லது அந்த அவங்கள பத்தி இவங்களை பத்தி பேசணும்ன்றதுக்காக பேச இல்லை. ஒரு சமூக பொறுப்பு இருக்கிற கடமையினால இதெல்லாம் பேச வேண்டியது. இது ஒரு சமூக அக்கறையில தான் பேசணும். அது யாரையும் பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடிப்படையில நான் பேசுறோம். எனவே வல்லவன் ரஹ்மான் நடத்துகிற சேட்ட விடயங்களை என்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துகிற நல்லுள்ளம் கொண்ட உறவுகளாக அல்லாஹ் மாற்றுவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.